இந்த வீடியோவில் நம்ம Crab Pasta எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்கு தேவையான குவான்டிட்டி நம்ம இப்போ செய்ய போகிறோம். நம்ம இப்போ Cooking ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கார்லிக்கை சாப் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது மிளகாய். நான் வந்து ஜஸ்ட் ஒரு மிளகாய் தான் போட போகிறேன், ஏன்னா இந்த மிளகாய் கொஞ்சம் காரமானது. அண்ட் அடுத்தது தக்காளி. தக்காளியை நல்லா சாப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வந்து ரெண்டு தக்காளி யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரெண்டு பேருக்கு செய்ய வேண்டிய சாப்பிட வேண்டிய போர்ஷன்றதுனால நான் வந்து ரெண்டு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம வந்து கொரியாண்டர். கொரியாண்டர் எப்பயும் நம்ம சாப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் சாப் பண்ணி ரெடியாக வச்சுட்டா Cooking ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஆலிவ்ஸ், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ஆலிவ்ஸ் வரைக்கும் போடலாம், அதோட சைஸை பொறுத்து. அண்ட் ரெண்டு நண்டு, ரெண்டு பேருக்குன்றதுனால ரெண்டு நண்டு. வாட்டர் நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ரெண்டு நண்டையும் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். நண்டு நல்லா பாயில் ஆகிட்ட பிறகு அந்த தண்ணியை வந்து டிஸ்கார்ட் பண்ணாதீங்க. அதே தண்ணியிலேயே நம்ம வந்து பாஸ்தாவை போட்டு பாயில் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ண போகிற பாஸ்தா வந்து ஸ்பெகட்டி பாஸ்தா. ஸ்பெகட்டிங்கிறது வந்து பார்க்கறதுக்கு நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். என்னடா இது வந்து சைனீஸ் நூடுல்ஸ்னு நினச்சிடாதீங்க. இது வந்து Italian நூடுல்ஸ் ஸ்பெகட்டி. இதை வந்து நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணிக்கிறோம். அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பும் சேர்த்து போட்டுக்கோங்க. இந்த பாஸ்தா வந்து கொஞ்சம் ட்ரிக்கி. இது வந்து கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி ஸ்லிப் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா இது ரொம்ப நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு பாஸ்தா. அதை பாயில் பண்ண பிறகு நம்ம வந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். வாங்க நம்ம Cooking ஆரம்பிக்கலாம். என்னடா கடாய் வச்சுருக்கான்னு பார்த்து பயந்துடாதீங்க. வீட்டில் இருந்த பேனை ரெண்டு நாள் முன்னாடி தான் தூக்கி போட்டேன். அதனால நான் கடாய் யூஸ் பண்ணுறேன். கடாயில் பண்ணாலும் பிரமாதமாக வரும். வாங்க, இதில் வந்து நம்ம ஆயிலை போட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து கார்லிக்கை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு அதை சாத்தியம் பண்ணிடலாம். அடுத்தது வந்து மிளகாவை போட்டுடலாம். நல்லா அப்படியே கலக்கி விட்ருங்க. நல்லா கார்லிக்கும் மிளகாவும் நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். அடுத்தது தக்காளி போட்டுருங்க. தக்காளியை போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் தக்காளி நல்லா அதில் குக் ஆகட்டும். எவ்வளோ நேரம் குக் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு உங்கள் தேவைக்கு எவ்வளவோ அவ்வளோக்கு போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்கு சாப்பிட்றதுக்கு செய்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடணும். அப்புறம் வந்து நம்ம Pasta வேக வச்ச தண்ணியிலேருந்து ஒரு கப் எடுத்து ஊற்றிடுங்க. அதுதான் வந்து இந்த பாஸ்தாக்கு உண்டான சாஸோட பேஸாக மாறப்போகுது. நல்லா அப்படியே கலக்குங்க. கலக்கும்போது பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம வந்து இந்த பாஸ்தாவோட மெயின் இன்க்ரீடியண்ட்டை போட போகிறோம். நம்ம பாயில் பண்ண Crabல இருந்து அந்த மீட்டை தனியாக எடுத்து இப்போது அதை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம்.
இந்த ரெண்டு Crabல ஒரு Crabல மீட் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா அவனை உரி உரின்னு உரித்து இப்போ இவ்வளோ மீட் வந்திருக்கு. இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இதுதான் நம்மளோட சாஸ். அண்ட் இந்த Crabஓட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த சாஸில் இறங்க போகுது. சும்மா Tasty எப்படி சூப்பராக இருக்க போகுதுன்னு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சால்ட் போட்டுக்கோங்க வேணும்னா. இப்போ அதில் வந்து நம்ம கோரியாண்டரையும் ஆலிவ்ஸையும் சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் பாருங்கள் இந்த சாஸோட டேஸ்ட் வேறு எங்கேயோ போக போகுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா அதில் நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்சிருந்த பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு three to five minutes cook ஆனால் போதும். ஏன்னா ஏற்கனவே Pasta நல்லா குக் ஆயிடுச்சு. பார்த்து ஜென்டிலாக வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைனா வந்து Pasta ரொம்ப உடஞ்சிரும். இந்த பாஸ்தாவோட பியூட்டியே வந்து இது வந்து நல்லா ஸ்ட்ரிங்கியாக லென்த்தியாக இருக்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா Pasta ரெடி. இதை சாப்பிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.